இப்போ நாங்க கணக்கெல்லாம் போட்டு பார்த்தா அதுவும் கொஞ்சம் ஜாஸ்தியா போச்சு.
ம்.
அத்தனை நாங்க சொன்னோம், ஒரு ரெண்டு குழந்தை போதும். நாங்க எதுக்கு நாங்க ரெண்டு, நாங்க அதுக்கு ஹிந்தியில் ஒண்ணு சொல்லியிருக்கோம், ஹம் தோ ஹமாரா தோன்னா நாங்க ரெண்டு பேரு, நானும் என் மனைவி ரெண்டு பேரு, எங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் போதும்.
ரெண்டே தான் வச்சுக்கணும். ஆ ஆ ஆ.
அதுக்கு என்ன கஷ்டம்னாக்கோ, ஒரு ஆண் ஒரு பெண் குழந்தை வளர்த்தா கஷ்டம் இல்லை. ரெண்டும் பெண்ணா போச்சுன்னா இன்னும் ட்ரை பண்ற ஒரு ஆளு ஒரு பெண் குழந்தை வேணும். அதுக்கு எப்படி அவனை எஜுகேட் பண்றதே எனக்கு தெரியல. ஒரு பெண் குழந்தை வந்தா அதோட நிறுத்திக்கலாம், ஒண்ணும் கஷ்டம் இல்லை. பெண்ணும் ஆணும் ஒண்ணுன்னு சொல்றதுக்கு நம்மளால முடியலையே நம்ம நாட்டுல. நான் சொன்னது என்ன, ரெண்டு பொண்ணுங்க பெற்று ரெண்டு குழந்தை இருந்தா போதும், ரெண்டு ஆண் குழந்தை இருந்தா தான் ரெண்டு பெண் குழந்தை இருந்தாலும் நிறுத்திடணும்னு சொல்லணும். அதுக்கு எப்படி சொல்றது ஜனங்களுக்கு தெரியல.
நான் சொல்றேன், அந்த எண்ணம் மக்கள் மனசுல மாற வேணுமானா 50% பெண்களுக்கு உத்தியோகம், 50% ஆம்பளை. நம்ம நாட்டுல 100 பொம்பளைங்க ஒரு ஆபீஸ்க்குள்ள 100 பேர் உத்தியோகஸ்தர் இருந்தா 50 பேர் இருக்காங்களான்னு கேட்கணும். இல்லாவிட்டா அதை போடுன்னு சொல்லணும்.
ரொம்ப சரி.
அப்ப பெற்றவங்களுக்கு ஆண் இருந்தாலும் ஒண்ணு, பொண்ணு இருந்தாலும் ஒண்ணு. இப்போ ஆம்பளை தான் உத்தியோகம் பார்க்கறான், பொம்பளை தான் வீட்டுல இருக்கிறா. அதனாலேயே நமக்கு ஆம்பளை பிள்ளை ஒண்ணு வேணும்னு தோணுது, அவன் சம்பாதிக்கிறான் அவன் தோணுது. இதெல்லாம் அதுதான். அதனால நாம ஈக்குவலைஸ் பண்ணிட்டா உத்தியோகத்தை ஆளுக்கு சரி பகுதின்னு.
அப்ப ஆண்களுக்கு கொஞ்சம் அப்போஸ் பண்ணுவாங்களே, நீங்க எதிர்ப்பாங்க, அவங்க தான்
ஏன் எப்படி அப்போஸ் பண்ண? ஆள் இப்ப எப்படி நீங்க தான் அப்போஸ் பண்ண முடியும்? உங்க மகளுக்கும் உங்க தங்கச்சிக்கும் உத்தியோகம் வர்ற போது நீங்க அப்போஸ் பண்றீங்க?
ஆமா, ரொம்ப சரி.
இல்லாத போனா தானே வரும். யாருக்கோ வருதுன்னா உங்களுக்கு வேற இல்லை, உங்க பொண்ணுக்கும் வருது உத்தியோகம், உங்க தங்கச்சிக்கும் வருது. அதனால அப்படின்ட்டு சட்டமே போட்டுருவேன். இப்ப ஆந்திராவில் போட்ட மாதிரி 50% ஃபீமேலுக்கு உத்தியோகம் ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னு கொஞ்சம் மாற்றணும்னா தகுதி இல்லை.
ஆமா, இந்த சஜஷன் ரொம்ப நல்லா இருக்குது. எக்ஸாமின் பண்ண இந்த சஜஷன் ரொம்ப நல்ல சஜஷன், ஒரிஜினல் சஜஷன். இது நாங்க எக்ஸாமின் பண்ணி பாக்குறோம், பண்ண முடியுமா?